பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக இந்த மாதம் அதீத கவனத்தை ஈர்க்க வேண்டிய மாதமாக இருக்கும். கோவில் வழிபாட்டு முறைகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு கடன் வர வாய்ப்புகளும், வீடு கட்டும் மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், இடங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் உங்களை கவனத்தோடு கையாண்டீர்களானால் நீங்கள் எண்ணிய எண்ணங்களை சிறப்பான முறையில் நடத்த நீங்கள் பக்குவப்படுவீர்கள். நிலம் வாங்கி நிலம் வாங்க வேண்டுமா, கடனில் நிலம் வேண்டுமா, வீடு வேண்டுமா, பாக்கியமாக இருக்க என்ன வேண்டுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தைரிய வீரிய ஆயுள் ஆரோக்கியத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. சில சமயங்களில் மன சோர்வையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உடல் சோர்வையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் யோகாவையும் வழிபாட்டு முறைகளையும் ஒருங்கே இணைத்து நீங்கள் வழிபாட்டு முறை, யோகா, உடற்பயிற்சிகள் இதெல்லாம் செய்தீர்களானால் உங்களுக்கு உங்கள் உடம்பை தயார் நிலையும் மனதை தயார் நிலையில் வைத்து கொள்ளவும் பக்குவப்படுத்தீர்களானால் இந்த தை மாதம் அற்புதமான மாதமாகவும் சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மாதமாகவும் இருக்கும். நீங்கள் அதை தவறவிட்டீர்களானால் உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் தேவையில்லாத மன அழுத்தத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால் இந்த பூர நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு யோகா மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கையென உணவு பழக்கங்கள் முதல் கொண்டு உடல் பயிற்சிகள் கொண்டு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும்.